வணக்கம். வாசலில் நிற்கும் குலதெய்வத்தை வீட்டிற்குள் அழைக்க இந்த சக்தி வாய்ந்த விளக்கை ஏற்றுங்கள். இதான் வந்து இன்றைக்கி வந்து டாபிக். இது வந்து ரொம்ப எளிய பரிகாரம் தான், ஆனால் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கும். குலதெய்வத்தை ஈர்க்கும். கேட்டது வந்து கேட்டபடி வந்து நடக்கிறதுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த எளிய பரிகாரத்தை வந்து செஞ்சு பலனடையலாம். சரி, இதை எப்படி பண்ணணும்னு பார்த்துடலாம் வாங்க. பௌர்ணமி நாள், இந்த பௌர்ணமி திதியில் வந்து நீங்கள் வந்து பூஜை அறை எல்லாமே சுத்தம் பண்ணிவிட்டு, பூஜை அறையில் வந்து இருக்க சுவாமி படத்துக்கு எல்லாம் மாலை பூ எல்லாமே போட்டுட்டு, சுவாமி படத்துக்கு கீழே பா கீழே மா கோலம் வந்து போட்டுக்கோங்க. மா கோலம் போட்டு அது மேலே ஒரு தட்டில் செம்பருத்தி இலை வந்து வச்சுக்கோங்க. அந்த இலைக்கு மேலே ஒரு அகல் மண் விளக்கை வந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து எண்ணெய் இல்லாட்டி நெய் வந்து ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் பஞ்சு திரி வந்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அதுக்கிட்ட வந்து ஒரு செம்பருத்தி பூ வந்து எடுத்துட்டு உங்களோட வேண்டுதல் வந்து என்னது அப்படிங்கிறத ஒரு சின்ன கோடு போடாத பேப்பரை வந்து எடுத்து எழுதி அந்த செம்பருத்தி பூவுக்கு நடுவில் வந்து வச்சிடலாம். குட்டியாக எழுதி அதுக்குள்ளே வந்து ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் எழுதி செம்பருத்தி பூக்கு நடுவில் வந்து வச்சிருங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு அந்த அகல் விளக்கு வந்து வச்சுருக்கோம்ல, அந்த அகல் விளக்கை ஏற்றி வச்சுட்டு அந்த செம்பருத்தி பூவையும் அதுக்கிட்டேயே வச்சுட்டு கீழே ஒரு விரிப்பு விரித்து உட்காந்து உங்கள் குலதெய்வம் பேர் என்ன என்னதோ அதை வந்து மூணு தடவை சொல்லி இந்த வேண்டுதல் வந்து நிறைவேறணும் அப்படின்னு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து உட்காந்து வேண்டிட்டு அதுக்கப்புறம் அந்த அகல் விளக்கு வந்து தானாக வந்து எரியிற வரைக்கும் நீங்கள் வந்து விட்டுறலாம். அது வந்து அப்படியே எரிஞ்சு எரிஞ்சு தானாகவே அணையட்டும். அடுத்த நாள் வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த இலையை மட்டும் தூக்கி ஒரு கால் படாத இடத்துல வந்து போட்டுருங்க. இதை வந்து நீங்கள் தொடர்ந்து ஒரு மூணு பௌர்ணமிக்கு வந்து செஞ்சுட்டு வரலாம். இந்த பரிகாரம் வந்து ரொம்ப வந்து சக்தி வாய்ந்த பரிகாரம். இதை வந்து பௌர்ணமிக்கு தான் செய்யணுமா அப்படின்னா வெள்ளி வெள்ளிக்கிழமையும் கூட செய்யலாம், தொடர்ந்து செய்யலாம். அதே மண் விளக்கை வந்து யூஸ் பண்ணலாம். இலை இலையை மட்டும் வந்து நீங்கள் மாற்றிடணும். பூ வந்து பூவும் அதே இருக்கட்டும். நீங்கள் பூவில் வந்து எழுதியிருப்பீங்கள்ல, அது அப்படியே இருக்கட்டும். அது வந்து ஒரு மூணு பௌர்ணமிக்கு வந்து கூட அப்படியே வந்து சுவாமி பா பாதத்துக்கு கீழே வந்து இருக்கலாம். இந்த எளிய பரிகாரத்தை வந்து செஞ்சு கண்டிப்பாக பலனடைங்க. நன்றி, வணக்கம். இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.